டிராக்டர் டெக் சேனல் தொடர்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் குபோட்டால மினி டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு கூட உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோட்டில் போகலாம் குபோட்டாலா பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரங்க ஃப்ரண்ட் டயர் பேக் டயர் ஆவரேஜ் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கங்க குறைந்த மணி நேரம் ஓடின வண்டி தாங்க வண்டி சேரோடாத வண்டி வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லி புத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க குபோட்டாலா பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க குபோட்டாலா மினி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பணி கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே